வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அரசுப்பணி IAS academy Sholavandan. Kabaddi என்கிற சடுகுடு போட்டி எங்க உருவானது அப்படின்ற கான்செப்ட் பார்க்கலாம். புறத்திணைகளை வெச்சி, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உலுங்கை, தும்பை, பாடான் இந்த மாதிரியான திணைகள் படிச்சிருப்போம். இந்த திணைகள்ல வெற்றியும் கரந்தையும் தான் இந்த சடுகுடிக்கு காரணமா இருக்குது. வெற்றி அப்படின்னா என்னன்னா, ஒரு நாட்டு மன்னன், அதாவது பகை நாட்டு மன்னன் ஒரு நாட்டுடைய பசுக்களை கவர்ந்து செல்லும் போது அவன் வெற்றி பூவை சூடிக்கொண்டு வருவான். அதே மாதிரி கரந்தை அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த பசுக்களை மீட்டு வருவதற்காக ஒரு மன்னன் சூடிக்கொண்டு போகக்கூடிய பூ வந்து கரந்தை பூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு இதை வச்சுதான் என்னன்னா சடுகுடு அப்படின்ற போட்டி உருவானது. சடுகுடு அப்படின்னா என்னன்னா, ஒரு மூச்சு பிடிச்சுக்கிட்டே பாடக்கூடிய ஒரு விளையாட்டு, பாடிக்கிட்டே போய் நம்ம ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு தான் இந்த சடுகுடு விளையாட்டுன்னு சொல்லுவோம். இதுல ஒருத்தவர் இந்த பாத்தீங்கன்னா சோழ நாட்டிலையும் பாண்டிய நாட்டிலையும் வேறு வேறு பெயர்ல அழைக்கப்பட்டது. பாண்டிய நாட்டுல குட்டி அப்படின்னும், சோழ நாட்டுல பளிச்சப்பிளான் அல்லது பாலின் சடுகுடு அப்படின்னும், நம்ம தென் சோழ நாட்டுல சடுகுடு அப்படின்னும் இந்த பேர் வழங்கப்பட்டது. இதை பத்தி இப்போ பார்க்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சடுகுடு அப்படின்னா என்ன, மூச்சை பிடிச்சிக்கிட்டே பாடிக்கிட்டே போவாங்க. பாடி அந்த மூச்சை பிடிச்சிக்கிட்டே மற்ற பகுதிகளில் வீரர்கள் பிடிப்பாங்க. அப்படி பிடிக்கும் போது மூச்சை விட்டுட்டாரு அப்படின்னா அவுட்டு அப்படின்னு சொல்லுவோம். இதுதாங்க சொல்லியிருக்காங்க. மூச்சு பிடித்து கொண்டு பாடி சென்று மீள்வதும், பாடிபவர்வரை பலரும் சூழ்ந்து பிடிப்பதும், பிடிபட்டவர் தம்மை விடுவித்துக் கொள்வதுமான விளையாட்டின் திறமாகும். மூச்சு பிடித்தே பாடிட்டு வருவாங்க இல்லையா, அதை வந்து பாட்டம் அப்படின்னு சொல்லுவோம். மூச்சு பாடிட்டு போறவரை வந்து கொம்பு சுற்றி பாடுபவன் அப்படின்னு சொல்லி சில இடங்களை சொல்றதா சொல்றாங்க. அதே மாதிரி பாடி செல்லும் போது அவருடைய தனிப்பட்ட வீரம் வெளிப்படுவதாகவும், கூட்டு வீரமும் இதுல வந்து மற்றவர்கள் அவரை பிடிக்கும் போது கூட்டு வீரம் வெளிப்படுவதாகவும் இந்த இதுல சொல்லப்படுது. இதைதான் நம்ம வந்து பிற்காலத்துல கபடி அப்படின்னு சொல்லி சொன்னோம். விடுபட்டவரை விடுவிக்கலாமலே கடைசி வரைக்கும் எத்தனை பேர் அவுட்டு, அதாவது ஒருத்தர் பிடிபட்டாரு, அதை பிடிபட்டவரை விடுவிக்காமலே கடைசி வரைக்கும் எத்தனை பேர் அவுட்டுன்னு சொல்லி கால்குலேட் பண்ணி வச்சக்கூடிய ஆட்டத்துக்கு பேர் வந்து சஞ்சீவி ஆட்டம்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரு மூச்சு விட்டுட்டாங்களோ அவங்கள வந்து அவுட்டுன்னு சொல்லி வெளியே அனுப்ப மாட்டாங்க. அவங்கள கவுண்டிங்ல வச்சுப்பாங்க. ஆட்டத்து இறுதியில எத்தனை பேர் வந்து மூச்சு விட்டுருக்காங்கன்றதை கால்குலேட் பண்ணி எடுத்துப்பாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா பிடிபட்டவரை வந்து கடைசி வரைக்கும் சேர்க்காம ஆடக்கூடிய ஆட்டம் வந்து ஆடாது ஒளியும் ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி வரைக்கும் என்ன பண்ண மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. இதுல இந்த விளையாட்டுல இடைக்கோடு மட்டும் போடப்பட்டு விளையாட்டுன விளையாட்டு வந்து பாண்டிய நாட்டுல சென்டர் கோடு மட்டும் போட்டு விளையாடுவாங்க. இதே பின்கோடு, பக்கக்கோடு, நடுக்கோடு இது மூணு போட்டு விளையாடுறது வந்து பாத்தீங்கன்னா கொங்கு நாட்டுல விளையாடப்பட்ட விளையாட்டுன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.